வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் இட்லி பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாகவும் ஆரோக்கியமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். அதுக்கு முன்னால் என்னுடைய சேனல் SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி நிறைய போடுறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நாம் இட்லி பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருள் வந்து ஒரு ஐம்பது கிராம் இந்த மாதிரி நீட்டு மிளகாய் வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை வந்து இப்படி தட்டி வச்சுருக்கேன். முழு ப முழு பூண்டு இதேமாதிரி உரிக்காமல் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி அதில் போட்டு அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எள் வந்து ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் எள் எடுத்திருக்கேன். எல்லாமே மெஷர் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் ரேஷன் புழுங்கல் அரிசி. இது வந்து அன்பாலிஷ்டு அரிசி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்போதும் ரேஷன் அரிசி வாங்கின உடனே கழுவி க்ளீன் பண்ணி காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அவசரத்துக்கு இந்த மாதிரி எடுத்து நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து உளுந்து, கருப்பு உளுந்து, இதுவும் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த உளுந்து கடையில் உடச்ச உளுந்தே விற்கிது, இல்லை முழு உளுந்து விற்கிது. அந்த மாதிரி வாங்கி வச்சு வச்சுக்கோங்க. இந்த பெருங்காயம் வந்து நான் அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். இந்த பெருங்காயத்தை டைம் ஆகுங்கிறதுனால இதை வந்து நான் வறுத்துட்டேன். ஏற்கனவே வெறும் கடாயில் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கருவேப்பிலை, ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து எடுத்திருக்கேன். இது வந்து காஞ்ச கருவேப்பிலை போடக்கூடாது, ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி ம மக்கின வாசனை வரும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து நம்ம வந்து வெறும் வாணலில் போட்டு வறுத்து ஆட் பண்ணணும். இப்போ நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஏற்கனவே அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையை போட்டு நம்ம வறுத்தரலாம். இப்படி உருவி போட்டுக்கலாம். இது நல்லா அயன் சத்து உள்ளது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இந்த பொடி வகையில் இந்த கருவேப்பிலையை நம்ம சேர்த்தோம்னா எடுத்து போடாமல் சாப்பிட்ருவாங்க, பசங்க சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா கருவேப்பிலை வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடி வகையில் சேர்த்துக்கோங்க. குழம்பு வகையிலையும் இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே காஞ்ச மிளகாயை போட்டுருவோம். இந்த க வத்தல் மிளகாய், ஏன் குண்டு மிளகாய் இருந்தாலும் போட்டுக்கோங்க. அது வறுபடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இது கூட கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு வறுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வறுபடும். மிளகா வந்து காரில் அடிக்காமல் வறுபடணும்னா இப்போயே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துடணும். கருகாது, மிளகா வந்து கருகாது.
இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்தை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உடனே அந்த ஹீட் வந்து மிளகாயில் ஏறாது, கருகாமல் வறுத்து எடுக்கலாம். இந்த கருவேப்பிலையும் அது கூடயே வறுபட்டுரும்.
எது வந்தாலும் கண்ணுக்கு.
வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இந்த மிளகா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஆறும்போது அது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அடுப்பில் இருக்கும்போது இதாக இருக்கும். வறுபடலேன்னு நினைக்காதீங்க. அது நல்லா கொஞ்சம் நேரம் ஆன பிறகு அந்த கிறிஸ்பினஸ் வந்துடும் மிளகாயில். இது ஆறிக்கிட்டு இருக்கட்டும், ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ வந்து நம்ம உளுந்து உளுந்து வந்து வாசனை வர மாதிரி வறுக்கணும். இட்லி பொடி முக்கியமாக எல்லாமே வந்து ரிஸ்க் எடுத்து வறுக்கணும். இது ஏதாவது ஒன்று கருகிட்டால் கூட வாசனை வந்து வித்தியாசமாக மாறிடும். அதனால் பொன்னிறமாக வறுக்கணும், ரொம்ப கருகாமல் வாசனை வரணும், கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுக்கணும். அதனால தான் நான் இந்த மாதிரியான பாத்திரம் எடுத்திருக்கேன். அலுமினிய பாத்திரம்லாம் எடுத்திங்கன்னா சீக்கிரம் கருகிடும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சட்னி செய்யாதனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இது ரொம்ப ஹெல்த்தியானது வேறு. இதில் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க பொருள் எல்லாமே ஆரோக்கியமான பொருள் தான் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ வந்து ரொம்ப டார்க் ஆகாமல் கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகணும். ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது, டார்க்காகவும் இருக்கக்கூடாது. இப்படியான ஒரு இதில் தான் நம்ம எடுத்துடணும். இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து நம்ம அரிசியை வறுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா பொரியணும். புழுங்கல் அரிசி பொரியணும். அது வாசனை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதாவது இந்த வறுத்து நம்ம இந்த அரிசியை வறுத்து யூஸ் பண்ணுறதுனால உடம்புக்கும் நல்லது. ரேஷன் அரிசி இல்லாதவங்க வீட்டில் சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி போட்டுக்கலாம். பச்சை அரிசி போட வேணாம், ஏன்னா அது வந்து பொரியாது, அப்படியே கிடக்கும். இது வந்து நல்லா பொரியும், வாசனை நல்லாயிருக்கும். பொடியோட வாசனை வந்து ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி செவக்க பொரியணும் அரிசி. இந்த மாதிரி எல்லாமே பொரிஞ்சிருக்கணும்.
இப்போ நம்ம கடலைப்பருப்பு போட போகிறோம். நல்லா கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு. எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா ட்ரை ரோஸ்ட்டே பண்ணலாம். வறுத்து வறுபட்டுருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். பாத்திரத்தை தூக்கியெல்லாம் எடுக்க வேணாம், இப்படியே தள்ளி விட்டுடலாம், ஈஸியாக இருக்கும். வெயிட்டான பாத்திரம் இருந்தால் அப்படியே இருக்கும். இப்போ வந்து எள்ளு எள்ளு ஐம்பது கிராம் எடுத்துருக்கோம். இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும் பொடிக்கு. எண்ணெய் எல்லாமே நீங்கள் சாப்பிட்லாம். அந்த எள்ளு வாசனை, நல்லெண்ணெய் வாசனை வரும். இதில் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்ற வாசனை வரும். இதை பார்த்து வறுக்கணும். இது கருகிடும், சீக்கிரமாக கருகிடும். அந்த சூட்லேயே போட்டு எடுத்துடலாம். எள்ளு வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துடலாம். ரொம்ப நேரம் இருந்தால் க ரொம்ப கருகிடும். அது லைட்டாக வெடிக்கும், படபடன்னு வெடித்த உடனே எடுத்துடணும். கருப்பு எள்ளு தான் போ போட்டால் நல்லாயிருக்கும். கருப்பு எள்ளு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதெல்லாம் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து நம்ம இதோட போட்டு வரலாம். பூண்டு இந்த சூட்லேயே கொஞ்சம் வறுத்துடலாம். பூண்டு வந்து இது கூட போட்டு அரைக்கிறதுக்கு நான் ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன். இந்த பொடி கூடயே போட்டு அரைக்கிறதுக்கு தட்டி வச்சுருக்கிறது வந்து நம்ம பொடி அரைச்சி முடித்த பிறகு அது பாட்டிலுக்குள்ளே போட்டு வச்சா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் இது வேகட்டும், கொஞ்சம் வதங்கட்டும். இந்த பூண்டு மட்டும் கொஞ்சோண்டு ஆயில் போட்டுக்கோங்க லைட்டாக. அந்த வே வேகணும்ல அந்த பூண்டு, அதனால் லேசாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்ற வேணாம். லேசாக இந்த மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு வாசனை பிடிக்காதவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பூண்டு சாப்பிடாதவங்க. ஆனால் இது பூண்டோட ஸ்மெல்லு தான் நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு நல்லதும் கூட. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு.
எல்லாத்தையும் வறுபட்டுட்டோம், வறுபட வச்சுட்டோம், வறுத்தாச்சு. இதை வந்து கொண்டு போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப பவுடராக பண்ணக்கூடாது. ரவை ரவை பத ரவை ரவையை விட நைஸ் ரவை பதத்தில் அரைக்கணும். நான் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்ச பிறகு காட்டுறேன். இப்போ இந்த நம்ம பச்சையாக தட்டி வச்சுருக்கிற பூண்டை இது கூட போட்டுடணும். அப்போ தான் இது வந்து எவ்வளோ நாளானாலும் அந்த வாசனை அப்படியே இருக்கும், அந்த பொடியிலே இருக்கும். நமக்கும் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம ம மிக்சி ஜார்லேருந்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கண்ணாடி பாத்திரத்தில் வைக்கணும். அப்போ தான் அந்த வாசனை எல்லாம் போயிடும். இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் போடாதீங்க, கண்ணாடி பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து சுவை சுவையான இட்லி பொடி தயார். இதை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். தூவி தோசை ஊற்றும் போது மேலே தூவி சாப்பிட்லாம். இது வந்து டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.